Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த கேஸ் இப்போ எப்படி போகுதுன்னா, அடுத்த டார்கெட் நம்ம தான், அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ சாவுக்கு பயந்தெல்லாம் ஒன்றும் இல்லை, சாவுக்கு அப்புறமா வரப்போகிற பொறுப்பு நினச்சி தான் ரொம்ப பயந்துருந்தோம்.
நெல்லை டவுன் தொட்டிப்பாலம் பகுதியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியான ஜாகீர் உசேன். இவர் டவுனில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் முத்தவல்லியாக இருந்து வந்தார். ரம்ஜான் நோன்பை முன்னிட்டு கடந்த 18ஆம் தேதி அதிகாலை அருகே உள்ள பள்ளிவாசலில் தொழுகையை முடித்துவிட்டு ஜாகீர் உசேன் தனது வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது அவரை பைக்கில் பின்தொடர்ந்து வந்த 3 பேர் கொண்ட கும்பல் ஜாகீர் உசேனை வெட்டி படுகொலை செய்தது. இந்த கொலை சம்பவம் குறித்து டவுன் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌஃபிக் என்பவருக்கும் ஜாகிர் உசேனுக்கும் இடையே நிலப்பிரச்சனை இருந்தது தெரிய வந்தது. இதன் நீட்சியாகத்தான் ஜாகிர் உசேன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டது. இந்த வழக்கில் கிருஷ்ணமூர்த்தி, அவரது சகோதரர் கார்த்திக், மனைவி நூர்னிஷா மற்றும் அக்பர் ஷா ஆகிய 4 பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கார்த்திக், அக்பர் ஷா ஆகியோர் கொலை நடந்த அன்றே நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். தலைமறைவாக இருந்த கிருஷ்ணமூர்த்தியை தனிப்படை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். அவருக்கு நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கார்த்திக் அக்பர் ஷாவிடம் நடத்திய விசாரணையில் அவர்களது உறவினரான 16 வயது சிறுவன் ஒருவன் இந்த கொலை சம்பவத்தில் உடந்தையாக செயல்பட்டது தெரிய வந்தது. அதாவது ஜாகிர் ஹுசேன் தொழுகை முடித்து எந்த வழியாக தினமும் செல்வார் என்பதை நோட்டமிட்டு கொலையாளிகளுக்கு செல்போனில் தகவல் அளித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த சிறுவனை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். டவுனில் உள்ள ஒரு பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் அந்த சிறுவன் சம்பவத்தன்று ஜாகிர் ஹுசேன் பள்ளிவாசலில் தொழுகையை முடித்துவிட்டு புறப்பட்டதை கொலையாளிகளுக்கு செல்போனில் தகவல் தெரிவித்துள்ளார் என்பது உறுதியானது. அந்த சிறுவனையும் இந்த வழக்கில் சேர்த்த போலீசார் கைது நடவடிக்கை மேற்கொண்டு சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் அவனை அடைத்தனர். அதே நேரம் தலைமறைவாக உள்ள கிருஷ்ணமூர்த்தியின் மனைவியான நூர்னிஷாவை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அவர் கேரளாவுக்கு தப்பிச் சென்று இருக்கலாம் என்பதால் தனிப்படை போலீசார் கேரளா சென்று தேடி வருகின்றனர். இதனிடையே கொலையான ஜாகிர் ஹுசேன் மகன் இச்சூர் ரஹ்மான் புதிதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கொலை சம்பவத்தில் தொடர்புடைய 4வது குற்றவாளி நூர்னிஷா இன்னும் கைது செய்யப்படவில்லை. மர்ம நபர்களால் நாங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறோம். ஹெல்மெட் அணிந்து வந்த நபர் ஒருவர் எங்களது வீட்டை வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். நான் வெளியே வந்ததும் அவர் ஓடிவிட்டார். அடுத்து அவர்கள் என்னை கொல்ல நினைக்கிறார்களா என்று தெரியவில்லை. சாவை நினைத்து நாங்கள் பயப்படவில்லை, அதற்கு பிறகு உள்ள பொறுப்பை நினைத்தே பயப்படுகிறோம். காவல்துறையில் ஒரு சில அதிகாரிகள் இன்றும் கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்திற்கு ஆதரவாக செயல்படுகின்றனர். இதனால் அரசுக்குத்தான் கெட்ட பெயர் ஏற்படுகிறது என பேசியுள்ளார்.
உனக்கு இந்த கேஸ் இப்போ எப்படி போகுதுன்னா, அடுத்த டார்கெட் நம்ம தான், அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ. அதனால தான் இந்த ஒரு வீடியோ ஒரு பதிவு போட்டு வச்சிருவோம், என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ ஃபியூச்சரில் ஏதாவது ஒன்றுன்னா அப்போ இந்த பதிவு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி எங்கள் அப்பா காச்சோ அந்த மாதிரி இந்த இது வந்துட்டு இப்போ ஸ்டேட் லெவலில் போனது அப்போ நேஷ்னல் லெவலில் போகலாம். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஒருத்தர் வந்தார், ஹெல்மெட் போட்டுட்டு வீடு நான் இருக்க போகும்போது வீடியோ எடுத்துகிட்டே இருந்தார். அப்போ நான் வெளியே போகிறேன், டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு, யாருன்னு தெரியல. இன்னொன்று, சாவுக்கு பயப்படுறதெல்லாம் ஒன்றும், சாவுக்கு பயந்தெல்லாம் ஒன்றும் இல்லை. சாவுக்கு அப்புறமா வரப்போகிற பொறுப்பு நினச்சி தான் ரொம்ப பயந்துருந்தோம். நானும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, நம்ம நிறைய பேசுவோம், அதை பற்றிலாம் பேசுவோம், இது எப்படி என்ன வேணால் நடக்கலாம். அப்போல்லாம் சாவுக்கு எப்பவுமே பயந்ததே இல்லை. அது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வேதனை தான். ஆனால் அதுக்கப்புறமா இருக்கிற பொறுப்பு, எதுக்காக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம், எங்களோட ஒரு குறிக்கோள், அந்த ஒரு கவலையாக தான் இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இந்த 4வது எஃப்ஐஆர் போட்டு 4 நாள் ஆயிடுச்சு. இந்த 4 நாள் போட்டு எஃப்ஐஆர் 4வது குற்றவாளியா இன்னும் பிடிக்க முடியல. இத்தனைக்கும் அந்த பொம்பளை வந்துட்டு நம்ம திருநெல்வேலி ஹைகோர்ட்ல வேலை செஞ்ச பொம்பளை புருஷனை பிடிச்சிட்டாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. புருஷனை சுட்டு பிடிச்சிருக்கன்றாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. அப்போ வெளியே இருந்தா என்ன பண்ணுவான்? பெயிலுக்கு மூவ் பண்ணி அந்த கேஸை டைல்யூட் பண்றதுக்கு அந்த சாட்சியெல்லாம் கெடுத்துக்கிட்டு தானே இருப்பான். அது எப்போ பிடிக்க போறீங்க? இன்னைக்கு நாளைக்குன்றீங்க. மர்டர் 2 பேர் சரண்டர் ஆயிட்டுறாங்க. அந்த டிமாண்ட் வச்சதுனால ரொம்ப அப்பதான் பாடி வாங்கினால அந்த 3வது ஆளை பிடிச்சிங்க.
தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக ஏற்கனவே போலீசாரிடம் புகார் அளித்திருந்த நிலையில் ஜாகீர் உசேன் கொல்லப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அவரது மகனும் தன்னை யாரோ கொல்ல நினைக்கிறார்கள் என்கிற ரீதியில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.